Hi viewers, welcome to Chinnakka Samayal. இன்றைக்கி முருங்கைக்காய் காரக்குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான அளவுக்கு முருங்கைக்காயை எடுத்துக்கோங்க. உங்களுக்கு என்ன எவ்வளவு தேவையோ அவ்வளவு முருங்கைக்காய் எடுத்துக்கிட்டு நமக்கு அளவு என்ன மாதிரி தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து அலம்பி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது கடாய் கடாயை வச்சுட்டு நல்ல எண்ணெய் காஞ்சதுமே கடுகு கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு பொரிஞ்சதும் பொடியாக நறுக்கின வெ வெங்காயம் வெங்காயத்தையும் நல்லா போட்டு வதக்கிடலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். கூடவே கொஞ்சம் பச்சை கருவேப்பிலை பச்சை கருவேப்பிலையை போட்டுட்டு அந்த பச்சை வாசம் போகிற வரைக்கும் எண்ணெயில் நல்லா வதக்கிடலாம். நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் மஞ்சத்தூள் கொஞ்சம் மஞ்சத்தூள் பயன்படுத்திக்கலாம். நல்லா அந்த மஞ்சத்தூளோட பச்சை வாசம் போகட்டும். கூடவே பொடியாக நறுக்கின தக்காளி, தேவைக்கு தகுந்த மாதிரி பொடியாக நறுக்கின தக்காளி. இந்த தக்காளி நல்ல குழைய நமக்கு வெந்து கொடுக்கணும். அதாவது அந்த தோல் பிரிகிற வரைக்குமாவது கூட நமக்கு நல்லா வேகணும். தக்காளியோட பச்சை வாசம் போயிட்டு நல்ல குழைய வெந்து நமக்கு கொடுத்தா தான் இந்த காரக்குழம்புக்கு டேஸ்ட்டு. ஸோ நல்லா வேகட்டும். தக்காளி நல்லா வேகணும்னா கொஞ்சமாக வந்து இதுக்கு நம்ம அந்த தக்காளி அளவுக்கு மட்டுமே கொஞ்சம் உப்பு போடலாம். அப்படி நம்ம போட்டு பயன்படுத்தும் போது பார்த்திங்கனாக்கா தக்காளி கொஞ்சம் வேகமாக நமக்கு வெந்து குழஞ்சி கொடுக்கும். ஓகே, தக்காளி ஓரளவுக்கு நல்லா வெந்து குழஞ்சிருக்கு. இப்போ நம்ம எந்த அளவுக்கு நம்ம குழைய விடுறோமோ அந்த அளவுக்கு நமக்கு டேஸ்ட் கொடுக்கும். இல்லைன்னா தக்காளி அப்படியே கொத கொதன்னு அப்படியே இருக்கும். இப்போ அந்த தக்காளி வேகிறதுக்கு நம்ம கொஞ்சம் தண்ணியை விட்டுட்டு அந்த தக்காளி இப்போ தக்காளிக்கு நம்ம எந்த அளவுக்கு தண்ணி விட்டோமோ அந்த தண்ணி ட்ரை ஆகிற வரைக்கும் நல்லா வந்து வேக விடுவோம். அப்படி வேக விடும்போது பார்த்திங்கன்னா நம்ம எதிர்பார்த்த மாதிரி தக்காளியோட தொக்குகளும் பிரிஞ்சு பச்சை வாசம் போயிட்டு நல்லா குழஞ்சி வெந்து நமக்கு சரியான பதத்துக்கு கிடைக்கும். கிடைச்சதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு உரப்புக்கு தேவையான அளவுக்கு தனி மிளகாத்தூள், கொஞ்சம் குழம்பு மிளகாத்தூள், வீட்டில் நம்ம அரைப்போம் இல்லையா மிக்சிங் மிளகாத்தூள், அந்த மிளகாத்தூள், கூடவே கொஞ்சம் மல்லித்தூள் மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், தேவைக்கு ஏற்ற மாதிரி மசாலாக்கள். நல்ல கலருங்க. இதில் பார்த்திங்கன்னா அந்த பச்சை வாசம், மசாலாவோட பச்சை வாசங்கள் எல்லாம் போகிற வரைக்கும் நல்லா கலக்கி நல்லா கீழே மேலே கிண்டி கிளறி விடுவோம். அதுக்குள்ளே அந்த மசாலா வந்து ட்ரை ஆகிட்டு நமக்கு எண்ணெய் பிரிஞ்சு நல்லா தலை தலைன்னு கொடுக்கும். அப்படி கொடுக்கும்போது பார்த்திங்கனாக்கா எல்லா பச்சை வாசங்களும் போயிட்டு மசாலா பக்கவாக ரெடியாக இருக்கும். இந்த தருணத்தில் அரிஞ்சு எடுத்து வச்சுருக்கிற முருங்கைக்காய் இருக்கு இல்லையா, அதை அப்படியே எடுத்து கொட்டுங்க.
கொட்டி நல்லா வந்து கிளறி விட்டுட்டு, இப்போது நம்ம கிளறி விடுறதோடு மட்டும் இல்லாமல் அந்த முருங்கைக்காய் வேகிற அளவுக்கு தண்ணியை நம்ம இப்போவே நம்ம கொட்டிடலாம். தண்ணி நம்ம எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு ஊற்றிட்டு, ஏன்னா தண்ணி வந்து அதிகமாக கொஞ்சம் ஊற்றினா தான் நமக்கு காய் வெந்து நமக்கு கரெக்டான ஒரு சூழலுக்கு கிரேவி வந்து நிற்கும் அந்த குழம்பு. அதனால் கஞ்சி நம்ம ஊற்றும் போது தண்ணி கொஞ்சம் சேர்த்தே ஊற்றிடலாம். இப்போது ஒரு பத்து நிமிஷம் இல்லை ஒரு கால் மணி நேரம் வந்து அப்படியே மூடி போட்டு விட்டுருவோங்க. பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. ஓரளவுக்கு முருங்கைக்காய் நல்லா வெந்திருக்கு. இந்த முருங்கைக்காய் வெந்துருச்சு, தண்ணியும் ஊற்றிருக்கோம். இப்போ இதுக்கு தேவையான நம்ம உப்புத்தூள், அதாவது சால்ட்டு என்ன தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி டேஸ்ட் பார்த்துட்டு தேவைக்கு தகுந்த மாதிரி பயன்படுத்திக்கலாம். நல்லா கொதிக்க விட்டும் நல்லா கொதி கொதிக்க நல்லா எந்தளவுக்கு கொதிக்கணுமோ அந்தளவுக்கு நமக்கு டேஸ்ட் கூடுதலாக இருக்கும். காயும் நல்லா வெந்து நிற்கும். இப்போ தேவைக்கு நான் பயன்படுத்தின்னு இருக்குது புளி பயன்படுத்தலை, எலுமிச்சம் சாறு விட்டுருக்கேன். கொஞ்சமாக புளி புளிப்பு இருந்தால் போதும், அதுக்காக வேண்டி எலுமிச்சம் சாறு விட்டுருக்கேன். எலுமிச்சம் சாறு விட்ட உடனே ரொம்ப நேரம் கொதிக்க விட வேண்டாம், ஓரளவுக்கு கொதிச்சா போதுமானது. இப்போ கூடவே கொஞ்சம் வந்து திருகுன பூ போல் திருவுன தேங்காய் போட்டிருக்கேன். தேங்காய் போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கொதிக்க விடலாம். ஏன்னா அந்த தேங்காவோட பச்சை வாசம் போயிட்டு நல்லா கொதி திரும்பி, அதாவது அந்த தேங்காய் பால் பிரியுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி நல்லா கொதிக்க விட்டுட்டு நல்லா தலை தலைன்னு கொதிச்சிருச்சு. அருமையான டேஸ்ட்டு. இந்த நேரத்தில் நறுக்கி வச்சுருக்கிற நசுக்கி வச்சுருக்கிற பூண்டை எடுத்து போடுங்க. அப்படி ஒரு மணமாக இருக்கும், செம்ம டேஸ்ட்டு கொடுக்கும். பூண்டு நசுக்கி போட்டாச்சு, கொத் நல்லா கொதிக்கவும் விட்டாச்சு. இப்போ கொத்தமல்லி இலைகளை தூவிட்டு அப்படியே கிளறிட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே மூடி விட்டுட்டு எடுத்து பரிமாறுங்க. இந்த காரக்குழம்போட டேஸ்ட்டு அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், செம்ம சூப்பராகவும் இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். ஒரு லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.